Time வேற ஆயிட்டு இருக்கு, யாரையும் காணுமே, என்ன பண்ணுறது?
சாம்,
Praise Lord pastor.
எப்படி இருக்க சாம்?
ஆ நல்லா இருக்கேன் பாஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன் சாம்.
அப்படியா பாஸ்டர்?
உன்னை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
ஆமாம் பாஸ்டர், ரொம்ப நாளாச்சு பார்த்து.
சண்டே ஸ்கூல், ஆமா சண்டே ஸ்கூல் எனக்கு கூட கிளாஸ்ல நீ அட்டன் பண்ணியிருக்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
ஆமாம் சரி பாஸ்டர்.
நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் பாஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நீ டாக்டர் ஆகிட்டியடா.
ஆமாம் பாஸ்டர், படிச்சுட்டு.
அந்த டைமே நீ உனக்கு விஷயம் எல்லாம் டாக்டர் ஆகணும், மருத்துவர் ஆகணும், அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்த.
ஆமாம் பாஸ்டர்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
ஆமாம், thank you pastor, thank you.
நீ இயேசுவை நல்லா நம்பி இருந்த, ஒழுங்கா சண்டே ஸ்கூல் வருவ, ஒழுங்கா சர்ச்சுக்கு வருவ, எல்லாம் ப்ராப்பரா பண்ண.
ஆமாம் பாஸ்டர், ஆமாம்,
ஏசப்பா ஒன்னு ஆசை வச்சிருக்கிறா, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
எல்லாம் ஏசப்பாக்கு தான் பாஸ்டர், எல்லாமே ஏசப்பாக்கு தான்
ஆமா டேய்,
பாஸ்டர். கொஞ்ச நாள் உங்களை காணவே இல்லை, எங்கே போயிருந்தீங்க?
அது சாம், அது வந்து என்னன்னா, ஒரு 3 மாசமா நான் வட இந்தியாவுக்கு போயிருந்தேன், கிராமங்களுக்கு.
ஆ நார்த் இந்தியாவுக்கா?
ஆமா, இயேசு பற்றி அறியாத மக்களுக்கு இயேசு பற்றி சொல்ல போயிருந்தேன்பா.
அங்கே எதுக்கு? அங்க இயேசுவை பற்றி அறியாத மக்கள் இருக்காங்களா?
டேய் என்னடா நீ கேட்கிற?
என்ன பாஸ்டர் சொல்றீங்க?
ஒவ்வொரு கிராமத்துல போய் பார்க்கும்போது மலையில, இன்னும் குகையில, இன்னுமாக அந்த ஒரு பஸ் வசதி இருக்காது, ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்காது, ஸ்கூல் வசதி இருக்காடா.
ஆ அப்பா, ஆ ஐயையோ.
ரொம்ப கஷ்டப்படுறாங்கடா. பிள்ளைகளை பார்த்தா நம்மளை போல இருக்கிற வாலிப பிள்ளைகள் இருக்கிறாங்களா, இவங்களும் நல்லா ட்ரெஸ் போட்டிருக்காங்க, ஒரு ட்ரெஸ்ஸுக்கே வசதி இல்லாம.
ஆமா ஆமா பாஸ்டர், ட்ரெஸ்ஸே இல்லையா?
ஆமாடா, ரொம்ப கஷ்டப்படுறாங்கடா. இயேசு யாருன்னு கேக்குறாங்கடா.
ஐயையோ ஐயையோ
டேய், இன்னுமாக பார்க்கும் பொழுது ஒவ்வொரு கிராமங்கள்ல போய் பார்க்கும் பொழுது அந்த சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்கல்ல, சின்ன பிள்ளைகள் நரக பலியாக கழுத்தை வெட்டி அந்த கடவுளுக்காக ஒப்பு கொடுக்கிறாங்கடா.
பாஸ்டர். ஆமா சின்ன பிள்ளைங்க. ஐயையோ, யாருமே இயேசுவை பத்தி சொல்லலையா?
ரொம்ப கொடூரமா இருக்கு. இயேசு பற்றி சொல்ல யாரும் வரலடா.
அப்படி பாஸ்டர் நான் வரேன் பாஸ்டர், நான் வரேன், நான் வரேன் பாஸ்டர், நான் வரேன்.
எல்லாம். டேய் நீ வரியா?
ஆமா நான் வரேன், பரவாயில்ல, நான் வரேன் பாஸ்டர்.
டேய் நீ நல்லா படிச்சிருக்கிறடா. டேய் ஊழியம் என்பது ரொம்ப கஷ்டம்.
ஆ
இங்க வாடா சாமு, நீ ஊழியம் சொல்றது ரொம்ப சாதாரணமான காரியம் இல்லை, சரியா?
ஆ அப்புறம் ஆ
ஒழுங்கா உன்னால சாப்பிட முடியாது, சாப்பாடு கிடைக்காது, நைட்டெல்லாம் தூங்க முடியாது.
சாப்பாடு கிடைக்காதா? ஆ தூங்கவும் முடியாதா?
ஆமாடா, எப்போ எதிரி வந்து உன்னை தாக்குறான், அட்டாக் பண்றான்னு தெரியவே செய்யாது, உயிருக்கு ஆபத்துடா.
அப்போ உயிருக்கு ஆபத்தா? பரவாயில்ல, நான் வரேன் பாஸ்டர், நான் வரேன்,
பாரு டேய், நீ எமோஷனலோட பேசுறாடா, நல்லா திங்க் பண்ணுடா. ஊழியம் என்பது இந்த காலத்தை நீ மருத்துவ படிச்சிருக்க.
நான் வர்றேன் பாஸ்டர், வர்றேன் பாஸ்டர்.
டேய் தியாகம் வேணும்டா. இயேசுவுக்காக நீ ஏதாவது செய்ய வேண்டும். நீ நல்லா அந்த காலத்தை துடிப்பா இருந்த,
ஆமாம், இன்னைக்கு செய்ய தான் போகிறோம் ஏசப்பாய்க்கு.
அதனால நீ நல்லா திங்க் பண்ணி, நான் உனக்கு 3 நாள் டைம் தர்றேன், சரியா சாம்?
அப்படியா? சரி பாஸ்டர், 3 நாளில் ஏசப்பா கிட்ட கேட்டுட்டு, ஆ இப்போ கேட்டுட்டு வந்து சொல்கிறேன்.
ஆ ஏசப்பட்ட ப்ரே பண்ணிக்கோ. தெய்வ சித்தம் எது, ஏசப்பா பிளான் என்ன வச்சிருக்கிறான்னு ஏசப்பாட்ட நீ கேளு, ஏசப்பா தெளிவா சொல்லி தருவாங்க, சரியா?
ஆ okay pastor, okay pastor, thank you pastor.
சரி Sam, God bless you.
என்ன பண்ணுறது? ஊழியத்துக்கு போகிறோன்னு சொல்லியாச்சு. பசங்க வேற, எதுக்குடா நீ படித்த, நீ எதுக்குடா ஊழியத்துக்கு போகிற, 50 வயசு வர நல்ல வேலை இருக்குது, MBBS படிச்சிருக்கிற, இப்போவே ஊழியத்தில் போனால் கஷ்டத்தை அனுபவிக்கவா, சாப்பாடு கிடைக்காதான், தூங்க முடியாதான், டெய்லி சித்திரவதை மாதிரி இருக்குமா ஊழியம். நான் வேற சொல்லிட்டேனே, பசங்க வேற இப்படி சொல்கிறாங்களே, கார் செட்டில் ஆகலாம், பங்களா வாங்கலாம், தேவைகள் கூட சந்திக்கப்படாதான், காசு இருக்காதான். நான் வேற பாஸ்டர்கிட்ட சொல்லிட்டேனே, ஊழியத்துக்கு போகிறதா வேலைக்கு போகிறதா, ஊழியத்துக்கு போகிறதா வேலைக்கு போகிறதா தெரியலையே. நான்
தங்கச்சி, தங்கச்சி, ஐயோ என் தங்கச்சி, என் தங்கச்சி யாராவது பார்த்தீங்களா?
யாரு
என் தங்கச்சியை பார்த்தீங்களா? ஐயோ ஐயோ, என் தங்கச்சியை காணோம், என் தங்கச்சியை காணோம். நீ பார்த்தியா என் தங்கச்சி? நீ பார்த்தியா? நீ பார்த்தியா என் தங்கச்சி? என் தங்கச்சி ரொம்ப அழகா இருப்பா. ஐயோ என் தங்கச்சி, ஐயோ என் தங்கச்சி, என் தங்கச்சி எவ்வளோ அழகா இருப்பா தெரியுமா? அவ ரொம்ப அழகா, ரொம்ப அழகா பாடுவா, ரொம்ப அழகா பாடுவா.
பண்ணுறது? இது ஊழியமா?
ஐயோ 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 ஐயோ, என் தங்கச்சி, நீ, நான் உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேன்.
யாரு?
நீ தானே அது?
டேய் டேய் டேய், வராத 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 வராத, நான் இல்லை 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 நான் இல்லை.
நீ தானே அது? என் தங்கச்சி நீ தானே அன்னைக்கு என்ன என் தங்கச்சியை கொன்ன? நீதான், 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 நீதான்.
தம்பி, ஏய் தம்பி, என்னடா என்ன?
இவன் தான், இவன் தான் என்ன தங்கச்சியை கொன்னா.
பாஸ்டர் என்னாச்சு?
இல்லடா, உன் தங்கச்சி அவன் ஒன்றும் பண்ணல, சரியா?
இவன் தான்,
நீ சொல்ற கேளு.
இவனை மாதிரி தான் இருந்து.
ஏய் தம்பி தம்பி தம்பி, நான் சொல்றேன், நீ போடா, நான் போடா. சாம்
பாஸ்டர் என்னாச்சு? பாஸ்டர் அது யாரு பாஸ்டர்?
இங்க வாடா சாம். என்னாச்சுன்னா, அவங்க அப்பா வந்து ஆண்டவர் அறியாத ஒரு குடும்பத்தில் இருந்தவங்க, சரியா?
ஆ சரி.
அவனுக்கு ஒரு தங்கச்சி மட்டும் இருந்த தங்கச்சியும் அவன் தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க.
ஆ
அந்த தெய்வத்துக்காக தங்கச்சியை அவன் கண் முன்னாடி வச்சு நரபலியா கொன்னுட்டாங்க.
ஆ என்னது?
ஆமா ஆமா சாம், அந்த தங்கச்சிய அவனுக்கு முன்னாடி வச்சு கொன்னுட்டாங்க.
ஐயோ எப்பா
அதனால அவன் மென்டலி வந்து எங்க போனாலும் ரோட்டோரமா இருப்பான். இன்னும் அவங்க ஸ்கூலுக்கு போக மாட்டான். வீட்டுல இருந்து தங்கச்சி தங்கச்சி என்ன பாத்தீங்களா, என் தங்கச்சி பாத்தீங்களா, அப்படியே ஆயிட்டான்டா சாம்.
பாஸ்டர்
இப்படிப்பட்ட மக்கள் தேசத்துல அநேகம் இருக்கிறாருங்கடா. கிராமத்துல எப்படி இயேசு யார் என்று தெரியாம சொந்த பிள்ளைகளை கொன்னு குவிச்சிட்டு இருக்காங்கடா.
அப்படியா பாஸ்டர்?
இயேசு பற்றி சொல்ல ஒருத்தரும் இல்லடா.
அப்படியா?
ஆமாடா சாம்,
நான் சொல்றேன் பாஸ்டர், நான் சொல்றேன், உண்மையா சொல்றேன் பாஸ்டர், நான் சொல்றேன் பாஸ்டர், நான் சொல்றேன் பாஸ்டர், இயேசுவை பற்றி நான் சொல்றேன், நான் சொல்றேன் பாஸ்டர்.
உண்மையா சொல்லிடா, நீ சொல்லிடா. கண்டிப்பா அநேக பிள்ளைகள் இருக்காங்கடா. சரி சார், கண்டிப்பா நல்ல தெளிந்த புத்தியா இயேசு நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோ.
நல்லா ப்ரேயர் பண்றேன் பாஸ்டர்.
சரி,
நான் சொல்றேன் இந்த பிள்ளைங்களுக்கு, நான் சொல்றேன் பாஸ்டர், சுவிசேஷம் நான் சொல்றேன்.
ஓகே ஓகே.
சரி, வீட்டுக்கு போவோம், அப்பா வெயிட் பண்ணிட்டே இருப்பாரு.
ஏசப்பா, என்ன வெயிலா இருக்கு. இப்படி வெயில் அடிச்சா நான் சீக்கிரம் செத்து போயிடுவனே. சாம் எங்க இருக்கான்னு தெரியலையே. டே சாம்,
அப்பா அப்பா, என்னாச்சுப்பா?
டே சாம், எங்கடா இருக்க?
என்னாச்சுப்பா?
ரொம்ப தாகமா இருக்குடா, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாடா.
தண்ணியாப்பா? ஆ, அதான் ஒரு நிமிஷம்ப்பா.
அப்பா, சீக்கிரம் செத்து போயிடும் போல இருக்கு. இனி எத்தனையோ கடமை முடிக்க வேண்டியது இருக்கு.
இந்தாப்பா குடிங்கப்பா, குடிங்கப்பா, மெதுவா பாத்துப்பா.
இந்தாப்பா புரியுதா?
என்னாச்சுப்பா, நெஞ்சு வலிக்குதா?
பரவாயில்லடா, இந்த வெயில கொஞ்சம் நடந்து வந்தேனா அதான் கொஞ்சம் தளர்ச்சியா இருக்கு.
ஆ, நீங்கள் எதுக்குப்பா வெயிலில் நடக்கிறீங்க?
என்னப்பா, சில காரியங்களெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு.
பா.
இந்த பாழா போன வயசு சீக்கிரம் போயிடுச்சு.
ஆ ஆ,
இனி உங்களுக்கு உனக்கும் தங்கச்சிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
என்னப்பா இப்படி சொல்கிறீங்க? ஆ
அதோட எனக்கு கடமை முடிஞ்சிருச்சுன்னா நான் அப்படியே போய் சேர்ந்துருவேன்ப்பா.
பா
உங்களை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தேன்.
அப்பா
உங்கள் அம்மா சீக்கிரத்திலே உங்களை விட்டு நம்ம விட்டு போயிட்டா.
பா, அழாதீங்கப்பா,
நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தேன். கூலி வேலை செஞ்சு உன்னை பெரிய படிப்பெல்லாம் படித்து வச்சு டாக்டர் ஆக்குனேன்.
அழாதீங்கப்பா.
நீ இந்த உலகத்தில் டாக்டரா அப்பாவுக்கு பெருமை சேர்க்கணும், சரியா?
பா, ஒரு விஷயம் சொல்லணும்ப்பா.
பெருமை சேர்ப்பியா? என்னடா சொல்லு.
நான் ஒன்று கேட்குறேன், தப்பாக நினைக்கக்கூடாது
அப்பா எதுக்குடா தப்பா நினைப்பேன், நீ கேளுடா.
பா. நான் ஊழியத்துக்கு போகலான்னு இருக்கேன்ப்பா.
என்னது ஊழியமா?
ஆமாப்பா,
என்னடா திடீர்னு இப்படி சொல்ற?
ஆமாப்பா. அங்கே நிறைய பிள்ளைங்க வந்து
டேய், நான் கஷ்டப்படணும்னு படிச்ச வச்சு.
ஏசப்பா அறியாத இருக்கிறாங்களாப்பா. நான் ஊழியத்துக்கே போய்ட்றேன்ப்பா.
டேய் டேய், ஊழியத்துக்கு வேற யாரங்க போட்டுட்டா.
ப்ளீஸ்ப்பா, ப்ளீஸ்ப்பா,
நீ ஊழியத்துக்கெல்லாம் போண்டாண்டா. நீ சந்தோஷமா இருக்கணும், நீ நிறைய சம்பாதிக்கணும்னு இல்லடா நான் உன்னை படிக்க வச்சேன்.
பா, ப்ளீஸ்ப்பா, ப்ளீஸ் ப்ளீஸ்ப்பா,
திடீர்னு இப்படி வந்து சொன்ன நான் என்னடா செய்வேன்?
பா.
உனக்குன்னு ஒரு தங்கச்சி வேற இருக்கா, உனக்கு தெரியுதா?
ஆமாம்
அவளை எப்படி நம்ம கரை சேர்க்க? நீ டாக்டர் வேலைக்கு போனா தானே சம்பாதிக்க முடியும். டேய் நல்லா யோசிடா, அப்பாவுக்கு வேற முடியல, நீ தான் குடும்பத்தை பார்த்துக்கணும். டேய் சாம் சொல்லுடா.
சரிப்பா, யோசிக்கிறேன்.
சரி, நீ யோசிச்சு ஒரு நல்ல முடிவு எடு, சரியா?
ஆ சரிப்பா.
சரி, அப்பா தூங்க போறேன்.
ஆ சரிப்பா. என்ன பண்ணுறது? ஃப்ரெண்ட்ஸும் இதே தான் சொன்னாங்க, அப்பா இதே தான் சொல்கிறாரு. ஊழியத்துக்கு போனால் கஷ்டம் இருக்கான், பாரம் இருக்கான், வீடு இருக்காதான், சாப்பாடு இருக்காதான், எதுவுமே இருக்காதான். ஊழியத்துக்கு போனால் வீடை யார் பார்க்குறது, அப்பாவை யார் பார்க்குறது, செலவுக்கு யார் காசு கொடுக்கறது? ஐயோ, ஊழியம் பண்ணவா வேலைக்கு போகவா, ஊழியம் போகவா வேலைக்கு போகவா தெரியலையே.
சாம்,
பாஸ்டர் நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் பாஸ்டர்.
சாம் எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் சாம். இன்னைக்கு நம்ம நாளைக்கு ஒரு ஆளுக்கு தூக்கு தண்டனை.
ஆ
சரி, ஆல்ரெடி நான் அவனுக்கு இயேசு பற்றி சொல்லியிருந்தேன்.
அப்படியா? ஆ
ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு வருவேன்டா. சரி,
பாஸ்டர், பாஸ்டர் ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும்.
எஸ் சாம், போகும்போது பேசிட்டு போகலாம் சாம்.
Pastor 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 pastor
வா சாம். சரி, ஓகே. சரியா சார், சங்கர் கைதி இருக்காங்கல்ல, நாளைக்கு தூக்கு தண்டனை, அவங்கள ஒன்று பார்க்கணும் சார். ஜஸ்ட் 5 மினிட்ஸ் பேசணும். சரி சார், ஓகே. டேய்
pastor
okay, ah okay, thank you sir, thanks.
sir ஒரு 5 நிமிஷம் தான், அதுக்கு மேலெல்லாம் இல்லை.
Okay Shankar, எப்படி நல்லா இருக்கியா?
Praise Lord pastor. நல்லா இருக்கேன் பாஸ்டர்.
ஏய், என்னடா நல்லா இருக்க?
ஆமாம் பாஸ்டர்,
நாளைக்கு உனக்கு தூக்கு தண்டனை கேள்விப்பட்டேன்டா.
அது பிரச்சனை இல்லை பாஸ்டர்.
பிரச்சனை இல்லையா?
நீங்கள் சொல்லி தந்த ஒவ்வொரு வசனமும் டெய்லி என்னை ஏசப்பாவோட சேர்த்து சேர்த்து வச்சு.
இயேசு ஏற்றுக்கொண்டேடா. நான் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி உன்னை சந்திச்சேன்.
ஆமாம் ஆமாம் பாஸ்டர், அன்னையிலேருந்து நான் ஏற்றுக்கொண்டேன் பாஸ்டர்.
அப்படியாடா?
உடனே பிடிச்சி உள்ளாடி போட்டுட்டாங்க பாஸ்டர். நான் இப்போ
டேய், உன் மனைவி பிள்ளைகளாம் இருக்கிறாங்களடா,
ஆமாம் பாஸ்டர், அதை நினச்சாதான் பாஸ்டர் கவலையாக இருக்குது. ஆக்சுவலாக நான் ஏசப்பா அறிஞ்சிட்டேன், நாளைக்கு தூக்கில் போயிட்டாலும் நாளைக்கு நான் பரலோகத்தில் இருப்பேன் பாஸ்டர்.
அந்த நம்பிக்கை இருக்கடா உனக்கு சாம்?
அந்த நம்பிக்கை வந்துடுச்சு பாஸ்டர்.
pastor
ஆனால் என் பிள்ளைங்க, என் மனைவி, என் ஊரில் கூட, அவங்கள கூட விடுங்க, ஊரில் ஒரு 1000 பேர் இருக்காங்க பாஸ்டர்.
ஆ ஆ
1000 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த இயேசுவை பற்றி சொல்ல யார் பாஸ்டர் இருக்கா? நீங்க போவீங்களா பாஸ்டர்? இல்ல அவங்க தான் போவாங்களா?
கண்டிப்பா
இல்ல நீங்க போவீங்களா? இல்ல நீங்க தான் போவீங்களா?
நான் போறேன்யா, நான் போறேன்யா, நான் போறேன்,
இல்ல
சங்கர், சங்கர்,
நான் சொல்ல போறேன்யா, நான் போறேன்.
பாஸ்டர்
இவ்வளவு தூரம் நீ மாறிட்டேடா, ரொம்ப சந்தோஷம்டா.
ஏசப்பா மாத்திட்டாரு.
நாளைக்கு நீ மறிச்சாலும் நித்தியத்துல நீ ஒன்னு பார்க்கும் இயேசுவோட நீ இருப்படா. ரொம்ப சந்தோஷமா இருக்குடா சங்கர். கண்டிப்பாக நாங்க இருக்கிறோம்டா. அந்த வாலிப பிள்ளைகள் இருக்கிறாங்க உங்க கிராமத்துக்கு இயேசு பற்றி அறிவிக்க. சாம் கண்டிப்பா
நான் போறேன் பாஸ்டர், காஸ்பல் அறிவிக்க நான் போறேன்.
சார் டைம் ஆச்சு சார், 5 நிமிஷம் ஆகிட்டு already.
sir, thank you sir. Shankar சந்தோஷமா இரு, ஓகேவா? கண்டிப்பா.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாருடா. பரலோகத்துல மீட் பண்ணுவோடா.
பயப்படாம போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன்
சாம் பாத்தீடா, எத்தனையோ ஜனங்கள் இதை மாதிரி சிறைச்சாலையில
பாஸ்டர். ஆமாம் பாஸ்டர், ஆமாம் பாஸ்டர், பார்த்துட்டேன்.
கைதிகள் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இயேசு பற்றி அறிவிச்சு எவ்வளவு நம்பிக்கையா போறான். மறுபடியும் தாகத்தை பார்த்து இயேசு பற்றி கிராமங்கள் 1000 பேர் இருக்கிறாங்க. இயேசு பற்றி சொல்லுக்கு யார்?
ஆமாம் பாஸ்டர், நான் இயேசுவை பற்றி சொல்ல தான் பாஸ்டர் போகிறேன்.
கண்டிப்பா நான் உன் கூட வரேன்டா, நான் உன்னை ஒத்துழைக்கண்டா, சரியா?
கண்டிப்பாக சொல்ல தான் நான் போகிறேன்.
அவன் சேர்ந்து இயேசு பற்றி அறிப்போம், சரியா சார்?
ஆ சரி பாஸ்டர். ஆ சரி பாஸ்டர். ஆ சரி பாஸ்டர்.
ஓகே ஓகே, வாடா.
சரி சரி.
கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினா இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நாம் காணும் போது அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே. எந்தன் ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. எந்தன் ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. கஷ்டம் கண்ணீர் நிறைந்த உலகை கடந்தென்று நான் மறைவேன். கஷ்டம் கண்ணீர் நிறைந்த உலகை கடந்தென்று நான் மறைவேன்.
ஜீவ ஊற்றருகே என்னை நடத்தி சென்றே தேவன் கண்ணீரை துடைத்திடுவார். ஜீவ ஊற்றருகே என்னை நடத்தி சென்றே தேவன் கண்ணீரை துடைத்திடுவார். அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. இந்த தேகம் அழியும் கூடாரம், இதை நம்பி யார் பிழைப்பார்? இந்த தேகம் அழியும் கூடாரம், இதை நம்பி யார் பிழைப்பார்? என் பிதா வீட்டில் வாசஸ்தலங்கள் உண்டு, இயேசுவோடு நான் குடியிருப்பேன். என் பிதா வீட்டில் வாசஸ்தலங்கள் உண்டு, இயேசுவோடு நான் குடியிருப்பேன். அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. கனவான்கள் பாக்கியவான்கள் கர்த்தருக்குள் மரிப்பவர்கள்.
கனவான்கள் பாக்கியவான்கள் கர்த்தருக்குள் மரிப்பவர்கள். கிறிஸ்தன் ஜீவன் சாவு என் ஆதாயம் காணுவேன் என் பிதா முகமே. கிறிஸ்தன் ஜீவன் சாவு என் ஆதாயம் காணுவேன் என் பிதா முகமே. கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினா இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நாம் காணும் போது அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே. எந்தன் ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. எந்தன் ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. கனவான்கள் பாக்கியவான்கள் கர்த்தருக்குள் மரிப்பவர்கள். கனவான்கள் பாக்கியவான்கள் கர்த்தருக்குள் மரிப்பவர்கள். கிறிஸ்தன் ஜீவன் சாவு என் ஆதாயம் காணுவேன் என் பிதா முகமே. கிறிஸ்தன் ஜீவன் சாவு என் ஆதாயம் காணுவேன் என் பிதா முகமே. கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினா இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நாம் காணும் போது அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே. எந்தன் ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. எந்தன் ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. எந்தன் ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே.